நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது voicepedia தமிழ்.
செயற்கை நுண்ணறிவு ஏஐ அறிவியல் புனைகதைகளின் உலகத்திலிருந்து முன்னேறி இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் வரையறுக்கும் தொழில்நுட்பமாக மாறியுள்ளது. இது இனி வெறும் ரோபோக்கள் அல்லது எதிர்கால கருத்துகள் பற்றியது மட்டுமல்ல. இது நமது தேடல் முடிவுகளை இயக்கும் கண்ணுக்கு தெரியாத எந்திரம், நமது பொழுதுபோக்கை தேர்ந்தெடுக்கும் வழிமுறை அல்காரிதம் மற்றும் மருத்துவர்கள் அறிகுறிகளை உணரும் முன்பே நோய்களை கண்டறியும் முன்கணிப்பு மாதிரி பிரெடிக்டிவ் மாடல் ஆகும். கணினி விஞ்ஞானி ஆண்ட்ரூ யங் ஏஐயை புதிய மின்சாரம் என்று பிரபலமாக வர்ணித்தார். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு மின்சாரம் தயாரிப்பு துறையிலிருந்து போக்குவரத்து, தகவல் தொடர்பு வரை அது தொட்ட ஒவ்வொரு தொழிலையும் மாற்றியமைத்தது போல, ஏஐ தற்போது மனித வாழ்வின் அடிப்படை கட்டமைப்பை மறுவடிவமைத்து வருகிறது. ஏஐயின் சக்தி, அதன் பயன்பாடுகள் மற்றும் அதனுடன் வரும் பொறுப்புகள் பற்றிய ஒரு ஆய்வு இங்கே. ஒன்று, மனித திறனை மேம்படுத்தும் சக்தி. ஏஐ பற்றி மிகப்பெரிய தவறான கருத்து என்னவென்றால், அது மனிதர்களை மாற்றுவதற்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதுதான். உண்மையில் அதன் உடனடி சக்தி மேம்படுத்துவதில் உள்ளது. அறிவாற்றல் பணிச்சுமை குறைப்பு. ஏஐ தரவு செயலாக்கத்தின் சலிப்பான வேலைகளை கையாளுகிறது. வழக்கறிஞர்களுக்கு ஏஐ ஆயிரக்கணக்கான ஆவணங்களை சில நொடிகளில் ஆய்வு செய்து முன்னுதாரணங்களை கண்டறிய முடியும். கணக்காளர்களுக்கு அது உடனடியாக பதிவேடுகளில் உள்ள அசாதாரணங்களை கண்டறியும். இது மனித நிபுணர்களை உத்தி, பச்சாதாபம் மற்றும் ஆக்கப்பூர்வமான சிக்கல் தீர்வு ஆகியவற்றில் கவனம் செலுத்த விடுவிக்கிறது. சென்டார் மாதிரி. செஸ் விளையாட்டில் ஒரு சென்டார் என்பது ஏஐயுடன் இணைக்கப்பட்ட ஒரு மனித வீரர். புள்ளிவிவரங்கள் காட்டுவது என்னவென்றால், ஏஐ தனியாக செயல்படுவதை விடவோ அல்லது மனிதன் தனியாக செயல்படுவதை விடவோ மனிதன் ஏஐயுடன் இணைந்து செயல்படும்போது ஒரு வலிமையான அலகு உருவாகிறது. இந்த ஒத்துழைப்புதான் உற்பத்தி திறனின் எதிர்காலம். மூன்று, சுகாதாரம் மற்றும் அறிவியலில் புரட்சி. ஒருவேளை ஏஐ சக்தியின் உன்னதமான பயன்பாடு மனித வாழ்வை நீட்டிப்பதிலும் பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதிலும் இருக்கலாம். மருந்து கண்டுபிடிப்பு. வரலாற்று ரீதியாக ஒரு புதிய மருந்தை உருவாக்க ஒரு தசாப்தத்திற்கும் மேலாகவும் பில்லியன் கணக்கான டாலர்களும் ஆகும். ஏஐ மாதிரிகள் மூலக்கூறுகள் உயிரியல் இலக்குகளுடன் எவ்வாறு செயல்படுகின்றன என்று உருவகப்படுத்தி புற்றுநோய் அல்லது அல்சைமர் நோய்க்கு சாத்தியமான சிகிச்சைகளை மிக குறைந்த நேரத்தில் கண்டறிய முடியும். புரத மடிப்பு. கூகுள் டீப்மைண்டின் ஆல்பா ஃபோல்ட் அறியப்பட்ட அனைத்து புரதங்களின் முப்பரிமாண கட்டமைப்புகளை கண்டுபிடிப்பதன் மூலம் உயிரியலில் ஐம்பது ஆண்டுகால பெரும் சவாலை தீர்த்தது. இது உயிரியல் ஆராய்ச்சியை பல தசாப்தங்களுக்கு விரைவுபடுத்தும் ஒரு பெரிய முன்னேற்றமாகும். நோயறிதல். ஏஐ அமைப்புகள் ஏற்கனவே எக்ஸ் கதிர்கள் மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன்களில் கட்டிகளை கண்டறிவதில் கதிரியக்க நிபுணர்களுக்கு இணையாகவோ அல்லது அவர்களை மிஞ்சியோ செயல்படுகின்றன. மனித கண்ணுக்கு மிகவும் நுட்பமான வடிவங்களை கண்டறிகின்றன.
மூன்று, உருவாக்க பெருக்கம். பெரிய மொழி மாதிரிகள் ஜிபிடி ஃபோர் போன்றவை மற்றும் பட உருவாக்கிகள் மிட் ஜேர்னி போன்றவை வந்தபோது ஏஐ ஒரு புதிய சக்தியை பெற்றது: படைப்பாற்றல். முன்பு ஏஐ ஏற்கனவே உள்ள டேட்டாவை மட்டுமே பகுப்பாய்வு செய்ய முடிந்தது. உருவாக்கும் ஏஐ புதிய டேட்டாவை உருவாக்க முடியும். அது குறியீட்டை எழுதலாம், கவிதைகள் இயற்றலாம், மின்னணுகளை உருவாக்கலாம், ஒளிப்பதிவு போன்ற கலையை உருவாக்கலாம் மற்றும் குரலை ஒருங்கிணைக்கலாம். இது படைப்பாற்றலுக்கான நுழைவு தடையை குறைத்துள்ளது. ஒரு யோசனையுள்ள யாரவும் உயர்தர உள்ளடக்கத்தை உருவாக்க அனுமதிக்கிறது. அதே சமயத்தில் எழுத்து, வடிவமைப்பு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றின் ஆக்கப்பூர்வ பொருளாதாரங்களை சீர்குலைக்கிறது. நான்கு, உலகளாவிய சவால்களை தீர்ப்பது. ஏஐயின் சக்தி பாரம்பரிய கணக்கீட்டிற்கு மிகவும் சிக்கலான கிரக அளவிலான பிரச்சனைகளுக்கும் நீண்டுள்ளது. காலநிலை மாற்றம். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஓட்டத்தை சமநிலைப்படுத்த ஏஐ ஆற்றல் கட்டங்களை மேம்படுத்துகிறது, மிகவும் திறமையான மின்கலன்களை வடிவமைக்கிறது மற்றும் செயற்கைக்கோள் படிப்பிப்பு மூலம் நிகழ்நேரத்தில் காடழிப்பை கண்காணிக்கிறது. விவசாயம். ஏஐ அடிப்படையிலான துல்லியமான விவசாயம் மண் ஆரோக்கியம் மற்றும் பயிர் தேவைகளை கண்டறிய சென்சார்கள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்துகிறது. நீர் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாட்டை வியத்தகமாக குறைத்து அதே சமயத்தில் மகசூலை அதிகரிக்கிறது. ஐந்து, இருமுனை வாள். ஆபத்துகளும் நெறிமுறைகளும். ஏஐயின் சக்தியைப் பற்றி அதன் ஆபத்துகளை ஒப்புக்கொள்ளாமல் விசாரிப்பது வேண்டுமென்றே குருடாக இருப்பதாகும். இவ்வளவு சக்திமான ஒரு கருவி சரிகட்டும் ஆபத்துகளை கொண்டு வருகிறது. சார்பு மற்றும் சமத்துவமின்மை. ஏஐ மனித தரவுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறது மற்றும் மனித தரவுகளில் வரலாற்றின் பாகுபாடுகள் உள்ளன. கவனமாக சரி செய்யப்படாவிட்டால் ஏஐ வேலைக்கு அமர்த்துவதில் இனவெறி, கடன் வழங்குவதில் பாலின பாகுபாடு மற்றும் சுகாதார பாதுகாப்பில் ஏற்றத்தாழ்வுகளை தானியக்கமாக்கலாம். உண்மை நெருக்கடி. டீப் ஃபேக்குகள், ஏஐ உருவாக்கிய போலி வீடியோ மற்றும் ஆடியோக்கள் யதார்த்தத்தின் கட்டமைப்பை அச்சுறுத்துகின்றன. நம் கண்களையும் காதுகளையும் நம்ப முடியாமல் போகும்போது டெமோக்ரசி செயல்முறைகள் மற்றும் நற்பெயர் அமைப்புகள் ஆபத்தில் உள்ளன. வேலை இடப்பெயர்வு. ஏஐ வேலைகளை உருவாக்கும் அதே வேளையில் மற்றவற்றை அழிக்கிறது. இந்த மாற்றக்காலம் ஒரு பெரிய பொருளாதார சவாலாக அமைகிறது. கல்வி மற்றும் சமூக பாதுகாப்பு வலைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். விதிப்பு. செயற்கை நுண்ணறிவின் சக்தி மாயாஜாலம் அல்ல, இது மிக பெரிய அளவில் இயங்கும் கணிதம். நாம் தற்போது ஒரு திருப்பு முனையில் இருக்கிறோம். கட்டுப்பாடுகள், நெறிமுறை பாதுகாப்பு வழிகள் மற்றும் அனைவருக்கும் அதிகாரம் குறித்து இன்று நாம் எடுக்கும் முடிவுகள் ஏஐ கட்டுப்பாடு மற்றும் சமத்துவமின்மையின் கருவியாக மாறுகிறதா அல்லது மனித வரலாற்றில் மிக பெரிய மேம்பாட்டு சக்தியாக மாறுகிறதா என்பதை தீர்மானிக்கும். இறுதியில் ஏஐயின் சக்தி அதன் படைப்பாளர்களின் சக்தியை பிரதிபலிக்கிறது. இது ஒரு கண்ணாடி. நாம் புத்திசாலித்தனம், பச்சாதாபம் மற்றும் பொறுப்புணர்வுடன் இருந்தால் நமது ஏஐயும் அப்படிதான் இருக்கும்.